பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட இந்த நாளிலே வாழ்த்துகிறேன். உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த பிறந்த நல் நாளில் இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த நல்ல பிறப்பின் நாளிலே உங்கள் யாவருக்கும் அவருடைய அன்பின் செய்தியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படி இந்த நாளிலே ஆமென் நாம் ஒரு வசனத்தை தியானிக்கலாம். லூக்கா சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 10-11 இப்படி சொல்லுகிறது: இதோ எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். தேவதூதன் சொல்லுகிற இந்த ஒரு வார்த்தை என்ன நற்செய்தி? வேதம் சொல்லுகிறது, தாவீதின் ஊரிலே இயேசு என் இரட்சகர் உங்களுக்கு பிறந்திருக்கிறார். இயேசுனுடைய பிறப்பு மகா அதிசயமானது. அவருடைய பிறப்பு ஆச்சரியம், அவருடைய இறப்பு ஆச்சரியம், அவருடைய உயிர்த்தெழுதல் ஆச்சரியம். இன்னொரு ஆச்சரியம் என்னவென்றால் அவர் மறுபடியும் வரப்போகிறார். அது ஒரு பெரிய ஆச்சரியம். இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகள் முதற்கொண்டு தேவன் அறியாமல் கூட இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே அவர்கள் இந்த கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுகிறார்கள். ஆனால் ஒன்று, இயேசு இந்த உலகத்தினுடைய வந்ததின் நோக்கம் அல்லது இந்த கிறிஸ்துவின் பிறப்பு ஏன் என்று நாம் சற்று தியானிப்போமானால், தேவ பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு இந்த உலகத்திற்கு வந்ததின் ஒரே நோக்கம் வேதம் சொல்லுகிறது. மத்தேயு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 21 வசனத்தில் சொல்லப்படுகிறது, கிறிஸ்து என்னும் இரட்சகர் அவர் பிறப்பார். கிறிஸ்து என்னும் இரட்சகர், வேதம் சொல்லி தன்னுடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர் ரட்சிப்பார் என்று நாம் வாசிக்கிறோம். அப்படியானால் மெய்யான உண்மையான ஒரு மகிழ்ச்சி எதுவென்று சொன்னால், இயேசுவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்குத்தான். வேதம் சொல்லுகிறது, மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கிறது. அப்படியானால் ஒரு மனிதன் தன் பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பானால் அவன் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் இந்த உலகத்தோடு அது முடிந்து போகும். ஆனால் நித்திய மகிழ்ச்சி என்று ஒன்று சொல்லப்படுகிறது. அது என்னவென்றால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகள். வசனம் சொல்லுகிறது, ஆமீன், கிறிஸ்து என்னும் இரட்சகர். கிறிஸ்து என்று சொன்னால் எபிரேய பாஷையிலே அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று அர்த்தம். இயேசு என்று சொன்னால் இரட்சகர். இரட்சகர்னா என்ன?
பாவத்திலிருந்து தங்கள் பாவங்களை நீக்கி, மனுஷனுடைய பாவம் நீக்கி ஆமேன் சுத்திகரிப்பார், நீக்கி விடுவார். அப்படின்னா மனிதன் இந்த உலகத்தில் வாழும் பொழுது அவன் பாவத்தோடு கூட வாழ்வானானால் இந்த உலகத்தில் மரிக்கும் பொழுது அவனுக்கு போகிற இடம் நரகம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு மனிதனுக்கு தேவன் வைத்திருக்கிற ஒரு மகிமையான இடம் பரலோகம் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு முதன் முதலாய் செய்த பிரசங்கம், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்திலே ஆமென் வாழுகிற காலங்கள் கொஞ்சம், வாழப்போகிற நாட்கள் கொஞ்சம். ஆனால் இயேசு இந்த உலகத்தில் வந்ததன் நோக்கம் என்ன அப்படின்னா, மனிதன் பாவத்திலிருந்து மனம் திரும்ப வேண்டும். ஜென்ம பாவம், கர்ம பாவம், முற்பிதாக்களுடைய பாவங்கள். வேதம் சொல்லுகிறது, இரத்தம் இல்லாமல் பாவம் மன்னிப்பு உண்டாகாது. அப்படின்னால் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் மனிதனுடைய பாவத்தை போக்கும். 1 யோவான் 1:7 சொல்லுகிறது, அவன் நம்முடைய பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கிற. அப்படின்னா இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் தான் ஒரு மனிதனுடைய பாவத்தை அது மன்னிக்கும், சுத்திகரிக்கும். இந்த நாட்களிலே அநேகர் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு உலக பிரகாரமாக குடித்து வெறித்து அதுதான் மகிழ்ச்சி, அதுதான் கிறிஸ்துமஸ் என்று கொண்டாடுகிறார். அது வல்ல. வேதம் சொல்லுகிறது, யோவான் 3:16, தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அளிக்கும்படி, நித்திய ஜீவனை கொடுக்கும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். இயேசுவை பிதாவாகி தேவன் அனுப்பது நோக்கம் என்ன? மனுஷனுடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கு பாவத்திலே வாழுகிற கிறிஸ்தவர்கள், பாவத்திலே ஜீவிக்கிற கிறிஸ்தவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகளே, ரட்சிப்பு என்றால் என்னென்னு தெரியவில்லை, பாவம் மன்னிப்பு என்றால் என்னென்னு தெரியவில்லை. ஆனால் உலகத்தின் பார்வையில் உலகத்தோடு ஒத்து போகிற, உலகத்தின் பாவத்தில் மூழ்கி கிடக்கிற ஜனங்களாய் இருக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்கிறது, ரட்சிப்பு இல்லாமல் பரலோகம் இல்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளை, இதை கேட்கிற, இதை பார்க்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் யாராயிருந்தாலும் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு எதற்கு, அவருடைய ஆமீன் பிறப்பினால் என்ன என்று அறிந்து கொண்டால் அது நல்லது. காரணம், பிறந்தது இயேசு பிறந்ததே இந்த உலகத்தில் மனுக்குலமாய் வந்து பிறந்ததுக்கு காரணம் மனிதனுடைய மனுக்குலத்தை பாவத்தை மன்னிக்கும்படி. ஒன்று தெரியுமா, ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் பிறக்கும் பொழுது 7 காரியங்கள் நடந்தது. என்ன அப்படின்னா, ஒன்று, அவர் பிறந்த பொழுது மனுக்குலத்திற்கு ஆமீன் சந்தோஷம், தேவனுக்கு மகிமை. மூன்றாவது வேதம் சொல்லுகிறது பூமியிலே சமாதானம். நான்காவது கர்த்தருடைய பிள்ளைகளே ஆமீன் வேதம் சொல்ல சாஸ்திரிகள், மேய்ப்பர்கள் இவர்களெல்லாம் கர்த்தரை இயேசுவை ஆமீன் சந்தித்தார்கள். ஆனால் மேய்ப்பர்களுக்கு ஆச்சரியம், சாஸ்திரிகளுக்கு பிரமிப்பு. நட்சத்திரம் வழி நடத்துகிறது, நட்சத்திரத்தை வழி நடத்துகிற நட்சத்திரத்தை பார்த்தே போகிறார்கள், பிரமிப்பு உண்டாகிறது. கடைசியாய் ஏரோதுக்கு கலக்கம், பயம்.
இயேசு இந்த உலகத்தில் வந்த பொழுது நடந்த சம்பவங்கள், மனுக்குலத்திற்கு ரட்சிப்பை கொண்டு வந்த இயேசுவை இன்றைக்கு மனுக்குலம் மறந்து போனது. ரட்சிப்பு குறித்து கவலை இல்லை, பாவத்தை குறித்து அக்கிரமத்தை குறித்த உணர்வில்லை. ஆனால் இயேசு சொன்னார், ஒருவன் தன் பாவங்களை மறைப்பானானால் அவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை விட்டு இரக்கம் வருவான். இந்த புதிய நாளிலே, இந்த இயேசுவின் நன்னாளிலே, பிறந்த நல்நாளிலே கிறிஸ்து பிறந்தார் என்று கொண்டாடுகிற நாம் யாவரும் ஒன்றே ஒன்று நாம் செய்ய வேண்டும். ஆண்டவரே, என் பாவத்திற்காக இந்த உலகத்திற்கு வந்தீர். இதை பார்த்துக்கொண்டு அன்பு சகோதர, அன்பு சகோதரி, நீ எந்த பாவத்தில் இருந்தால் இயேசுவே என் பாவத்தை மன்னியும், என் பாவத்திற்காக ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வந்தீர் என்று சொல்லி அவரை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவருக்கு பிள்ளைகளாக இருப்பீர்கள். ஆனால் யோவான் 1:12 சொல்கிறது, தம்மை விசுவாசித்து தம்மை ஏற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளுக்கு அவர் ஆமென் கொடுக்கிற அதிகாரம் பிள்ளை என்கிற அதிகாரம். ஆகினாலே இயேசு கிறிஸ்து பிறந்த நாளில் நீங்கள் சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். இன்னொன்று சொல்லப்படுகிறது, ஆமென், இம்மானுவேல் கன்னிகை கர்ப்பவதி ஆகி அவள் குழந்தை பெறுவாள், அவளுக்கு இம்மானுவேலின் பேரிடுவார். இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தம். யாரோடு கூட ஆண்டவர் இருப்பார்? யாரோடு கூட இயேசு இருப்பார்? ஆமீன். பாவத்து மனம் திரும்பின, ரட்சிக்கப்பட்ட, தேவனுக்கு பயந்த, ஆண்டவர் விசுவாசிக்கிற பிள்ளைகளோடு கூட இயேசு இருப்பார். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல நல் செய்தி, ஆமீன், ஆண்டவர் உங்கள் பாவங்களை நீக்குவார், உங்கள் பயத்தை நீக்குவார், உங்கள் ஆமென் பிரச்சனைகளை மாற்றுவார். இயேசுவினிடத்தில் சொல்ல, ஆண்டவரே எனக்கு பாவத்தை மன்னியும், ஆண்டவரே என் குடும்பத்திலே சமாதானத்தை தாரும், எனக்கு ஒரு சந்தோஷத்தை தாரும் என்று கேளுங்கள். இயேசு உங்களுக்கு அந்த சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, நித்திய மகிழ்ச்சியை தருவார். இந்த உலகத்தில் எத்தனை பாடுகள், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அவைகளை விடுவிக்கிறது இயேசு ஒருவரே காரணம் இருக்கிறார். நல்லா கவனிங்க, உங்களோடு பேசி கொண்டிருக்கிற நான் ஒரு வைராக்கியமான இந்து குடும்பத்தில் பிறந்தவன், அநேக ஆமென் கோயிலுக்கு பூஜை ஆறிய இருந்தவன். ஆனால் என் வாழ்க்கையில் அநேக பாவங்கள் இருந்தது. ஆனால் ஒரே ஒரு நாளிலே இயேசு என்னை சந்தித்தார், என் பாவத்தை மன்னித்தார். துன்மார்க்கமாய் அலைந்த என்னை இயேசு ரத்தம் என்னை கழுவினது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு ஒரு மனிதனாக, ஒரு தேவ பிள்ளையாக, கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற ஊழியக்காரனாக ஆண்டு வைத்திருக்கிறார். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எப்பேற்பட்ட பாவத்தையும் சாபத்தையும் இயேசு சிலுவையிலே அவர் ரத்தம் சிந்தி எல்லாவற்றையும் மாற்றிவிட்டார். உங்களுடைய பாவத்தை, உங்களுடைய சாபத்தை அவர் மாற்ற வேண்டுமானால், இயேசுவே என் பாவத்தை மன்னியும், எனக்கு உதவி செய்யும், ஆண்டவரே நீர் எனக்கு அற்புதம் செய்கின்று நீங்கள் கேட்பீர்களானால் இயேசு உங்களுக்கு ஆமென் இறங்கி உங்க பாவத்தை மன்னிப்பார். மிகுந்த சந்தோஷத்தை, உண்மையான சந்தோஷத்தை ஆண்டு உங்களுக்கு தருவார். ஆண்டுடைய நாமத்தை உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நல்நாளிலே நீங்கள் சுகித்திருப்பீர்களாக.
ஆசீர்வாதமாய் இருப்பீர்களாக. இயேசுவின் நாமத்தில் நீங்கள் ஆமென் சுகமாய் இருப்பீர்களாக என்று சொல்லி உங்களை இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். தொடர்ந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நல்ல நாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்கள். தேவனுக்கு பயந்து கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். அவர் உங்களுக்கு சமாதானத்தை, விடுதலையை, ஆசீர்வாதத்தை, நன்மையை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இதை பார்த்த இதை கேட்ட அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். தங்களுடைய பாவத்திலிருந்து, அக்கிரமத்திலிருந்து, சாபத்திலிருந்து பிள்ளைகளை விடுவிக்கும்படியாக உம்முடைய இரத்தத்தை விசுவாசித்து உம்முடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் உம்மை ஏற்றுக்கொள்ள, அந்த பாவத்தை விடுதலை அடைய, அந்த பிரச்சனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை கட்டளையிட்டு ஆண்டவரே, நீர் கொடுத்த ரட்சிப்பை, நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தை இந்த ஜனங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். ஆண்டவரே, தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு தேவ பிள்ளைகளை, தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.
மானனே நிஜமானனே, என்னை அழைத்த எஜமானனே, எஜமானனே நிஜமானனே, என்றும் நடத்தும் எஜமானனே.